நான் பார்க்க போகிறது tenth maths second chapter example sum two point double four. Question பாருங்கள். ஒரு பெருக்கு தொடர் வரிசையின் அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளின் பெருக்கல் பலன் முந்நூற்றி நாற்பத்தி மூணு மற்றும் அவற்றின் கூடுதல் தொண்ணூற்றி ஒன்று டிவைட் பை மூணு எனில் அந்த மூன்று உறுப்புகளை காண்க. பெருக்கு தொடர் வரிசைன்னு கொடுத்துட்டாங்க. இதில் வந்து ரெண்டு டைப் முன்ன ஒன்று போட்டோம் பார்த்தீங்களா, உறுப்பு கண்டுபிடிச்சி. ஆனால் உறுப்பு கொடுத்துருக்கும் போது நம்ம ஆட் பண்ணுற ஃபார்முலா வேறு. இந்த மாதிரி அடுத்தடுத்த நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, பெருக்கு தொடர் வரிசையில் அடுத்தடுத்த மூன்று உறுப்புகள்னு கொடுத்துட்டாங்கன்னாவே நமக்கு வந்து A divide by R comma A comma A R. சரிங்களா? இதில் வந்து பெருக்கல் பலன் என்ன கொடுத்துருக்காங்க, முந்நூற்றி நாற்பத்தி மூணு கொடுத்துட்டாங்க. கூடுதல் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, தொண்ணூற்றி ஒன்று டிவைட் பை மூணு. இதை வச்சு மூன்று உறுப்புகள், அதாவது A by R A comma A R கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? பாருங்கள், இப்போ கொஷினில் பெருக்கல் பலன் என்ன கொடுத்துருக்காங்க, முந்நூற்றி நாற்பத்தி மூணா. பெருக்கல் பலன்னும் போது பெருக்கு தொடர் வரிசைக்கான அடுத்தடுத்த மூன்று உறுப்புகள் நம்ம என்ன எடுத்திருக்கோம், A by R comma A comma A R. இங்கே பெருக்கல் பலன்னும் போது பெருக்கலாமா, A by R into A into A R equal முந்நூற்றி நாற்பத்தி மூணு அப்படியே வந்துடும். இப்போ இங்கே பாருங்கள், இந்த வகுத்தில் இருக்கிற ஆருக்கும் பெருக்கில் இருக்கிற ஆருக்கும் கேன்சல் ஆயிருமா? மீதி எனக்குது இங்கே ஒரு ஏ, இங்கே ஒரு ஏ, இங்கே ஒரு ஏ, மூணு பெருக்கல் இருக்குது. பெருக்கில்லாமல் பெருக்குனா என்ன வரும், ஒன்று ஒன்று ஒன்று. பெருக்கும் போது ஏ கியூப்னு வருமா? இப்போ ஏ கியூப் ஈக்குவல் முந்நூற்றி நாற்பத்தி மூணு. சரிங்களா? இப்போது இந்த முந்நூற்றி நாற்பத்தி மூணு வந்து நம்ம வந்து ஸ்கியூப் வர்ற மாதிரி வகுக்கலாமா? அப்போ முந்நூற்றி நாற்பத்தி மூணு எதால் வகுப்படும் பார்த்தீங்கன்னா ஏழு வகுப்படுமா? இப்போது ஏழு, இப்போ நாலு இருபத்தி எட்டுன்னு வரும், மீதி ஆறாம். இப்போ ஆறு இங்கே வருமா? அறுபத்தி மூணில் எத்தனை ஏழு இருக்குது, ஒன்பது ஏழு. அடுத்து பாருங்க நாற்பத்தி ஒன்பது, இதையும் ஏழு போடலாமா? ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது. அடுத்து பாருங்கள் ஒரு ஏழு ஏழு. இப்போ நமக்கு என்ன வந்திருக்கு, மூணு ஏழு வந்திருக்கா? அப்போ ஏ கியூப் ஈக்குவல் இது எப்படி எழுதலாம்னா ஏழு இன்ட்டு ஏழு இன்ட்டு ஏழு. அப்போ இதை வந்து ஏ ஏழு ஸ்கியூப்னு எழுதலாமா? ஏழு ஸ்கியூப். இப்போ ரெண்டு பக்கமும் ஸ்கியூப் காமனாக இருக்கா? இப்போ காமனாக இருக்கும் போது இந்த ஸ்கியூபும் இந்த ஸ்கியூபும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஏவோட மதிப்பு என்ன வரும், ஏழுன்னு வரும். சரிங்களா? முதல் உறுப்பு ஏ கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, கூடுதல் கொடுத்துருக்காங்களா? அப்போது கூடுதல் என்னது, தொண்ணூற்றி ஒன்று டிவைட் பை மூணு. இப்போ கூடுதல் நம்ம பெருக்கல் பண்ணோம்னா நான் வந்து A by R into A into ஏஆர்னு எழுதணும். கூடுதல் போது A by R plus A plus ஏஆரா equal தொண்ணூற்றி ஒன்று டிவைட் பை மூணு.
இப்போ கூடுதல்னும் போது இப்போ எல்லாமே நமக்கு வந்து ஆடில் தான் இருக்குது. இதில் வந்து காமன் என்ன எடுக்கலாம்? வெளியே பார்த்தீங்கன்னா ஏ எடுத்துடலாமா? வெளியில் இப்போ வெளியே ஏ எடுத்துட்டாங்கன்னா உள்ளே என்ன வரும்? ஏக்கு பதில் ஒன்று வரும், ஒன்று பை ஆறு வரும். ப்ளஸ் இங்கே வந்து ஏ வெளியே எடுத்துட்டோம். அப்போ இங்கே என்ன வரும்? ஒன்று மட்டும் வருமா? ஒன்று ப்ளஸ் இப்போ இங்கே ஏ வெளியே எடுத்தாச்சு. இப்போ இங்கே வந்து ஆறு மட்டும் வரும். ஈக்குவல் தொண்ணூற்றி ஒன்று டிவைட் பை மூணு. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஈக்குவல் வந்து ஒரே ஈவனாக வர்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ ஏ இப்போ என்ன பண்ணலாம்? அதாவது கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாமா? இப்போ நீங்கள் இப்போ ரெண்டு ரெண்டு டேர்மாக எடுத்து நீங்கள் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணாலும் சரி, இல்லை காமனாக இங்கே ஆறு இருக்குது. இப்போ இங்கே ஆறு கொண்டு வந்துட்டா நம்ம ஈஸியாக எப்படி பிரிக்கலாமா? அப்போது மேலேயும் கீழே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சேம் ஆறால் மே மேலேயும் ஆறால் வகுக்க போகிறோம், கீழே ஆறால் வகுக்க போகிறோம். இங்கேயும் சேம் மேலேயும் ஆறால் கீழேயும் ஆறால் இப்படி வகுத்துட்டாலும் சரி, இல்லை இந்த ரெண்டு டேர்மாக ஃபஸ்ட்டு ரெண்டு டைம் எடுக்கிறீங்களா? கீழே எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிறது அர்த்தம். ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ஆறு ஆர் டிவைட் பை ஒன்று இன்ட்டு ஆறு ஆறு ப்ளஸ் ஆர் இன்ட்டு தொண்ணூற்றி ஒன்று டிவைட் பை மூணு. அடுத்து பாருங்க, ஏ இன்ட்டு இப்போது ஒன்று by R divide by R plus ஆறா. இப்போ கீழே எதுவுமே இல்லை, ஒன்று இருக்கிறது அர்த்தம். இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாமா? அப்போ ஒன்று கூட பெருக்கும் போது சேம் இங்கே ஒன்று ப்ளஸ் ஆர் அப்படியே வந்துடும். இங்கே பாருங்க, ப்ளஸ் இருக்க ப்ளஸ் போட்டுக்கலாமா? ஆறு into R R square divide by ஒன்று இன்ட்டு ஆர் பெருக்கும் என்ன வரும்? ஆறு தான் வரும். சரிங்களா? ஈக்குவல் தொண்ணூற்றி ஒன்று டிவைட் பை மூணு. இந்த மாதிரி ஸ்டெப்பு போட்டாலும் சரி, அல்லது பாருங்கள் இப்போ இந்த ஸ்டெப்புக்கு பதிலாக ஒன்று இது போட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஏவா இப்போ காமன் இந்த ஒன்று பை ஆர் அப்படியே இருக்கட்டும், ப்ளஸ் இங்கே கீழே ஒன்று இருக்கிறது அர்த்தம். இந்த ஒன்று கூட வந்து கீழே ஒன்று இருக்கிறது தான் அர்த்தம். மேலேயும் கீழேயும் ஆறால் பெருக்க போகிறோம். அடுத்து பாருங்கள், இங்கே ஆறு இருக்கா, கீழே ஒன்று இருக்கிறது அர்த்தம். இது கூட சேம் ஆறால் மேலேயும் கீழேயும் பெருக்க போகிறோம். ஈக்குவல் தொண்ணூற்றி ஒன்று டிவைட் பை மூணு அப்படியே வந்துடும். இப்போ என்ன ஆகுங்க? அடுத்த ஸ்டெப்பு ஏ இன்ட்டு ஒன்று பை ஆர் அப்படியே இருக்கும், ப்ளஸ் பெருக்கும் போது என்ன வருங்க? நமக்கு ஆர் டிவைட் பை ஆர்னு வருமா? ப்ளஸ் இங்கே வந்து R into R R square divide by ஒன்று இன்ட்டு ஆறு ஆறு ஈக்குவல் தொண்ணூற்றி ஒன்று டிவைட் பை மூணு. அடிமானம் ஒரே மாதிரி இருக்கிறதுனால அதுக்கு கூட்டிக்கலாமா? அப்போது ஏ இன்ட்டு ஒன்று plus R plus R square divide by ஆறு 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 காமனாக இருக்குது. அப்போ ஆர் ஈக்குவல் தொண்ணூற்றி ஒன்று டிவைட் பை மூணு. இப்போ இந்த ஸ்டெப் பற்றி நீங்கள் இப்படியும் போட்டுக்கலாம், இப்படியும் போட்டுக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஏவுக்கு பதில் ஏழுன்னு கொடுக்கலாமா? ஏழு இன்ட்டு ஒன்று plus R plus R square divide by R equal தொண்ணூற்றி ஒன்று டிவைட் பை மூணு. இந்த மாதிரி ஸ்டெப் போட்டாலுமே உங்களுக்கு அடுத்து தான் வருமே. இப்போ இங்கே பெருக்கல் இருக்கிற ஏழு ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வருமா, வகுத்தில் வருமா? அப்போ ஒன்று plus R plus R square divide by R equal தொண்ணூற்றி ஒன்று டிவைட் பை மூணு இன்ட்டு ஏழுன்னு வருமா? அப்போ இப்போ இது கேன்சல் ஆகுமா? ஓரேழு ஏழு பதிமூணு ஏழு தொண்ணூற்றி ஒன்றா? இப்போ நமக்கு என்ன வரும்? One plus r plus r square divide by r equal பதிமூணு டிவைட் பை மூணு. இப்போ இப்போ இங்கே ஆர் உங்கள் வகுத்தில் இருக்கா? ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்து அங்கே பெருக்கல்ல மாறுமா? அதே போல் இந்த மூணு இங்கே வகுத்தில் இருக்கா? ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது பெருக்கல்ல மாறுமா? அப்போ மூணு இன்ட்டு ஒன்று ப்ளஸ் ஆர் ப்ளஸ் ஆர் ஸ்கொயர்னு வரும். ஈக்குவல் பதிமூணு ஆறுனுங்க வருமா? இந்த மூணு உள்ளே கொண்டு பெருக்கும் போது மூணு இன்ட்டு ஒன்று மூணு ப்ளஸ் மூணு இன்ட்டு ஆறு மூணு ஆர் ப்ளஸ் மூணு இன்ட்டு ஆர் ஸ்கொயர் மூணு ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் பதிமூணு ஆறுன்னு வருமா? இந்த பக்கம் ப்ளஸ் பதிமூணு ஆகிற ஆர் இந்த பக்கம் வருமா மைனஸாக மாறுமா? அப்போ மூணு ப்ளஸ் மூணு ஆர் ப்ளஸ் மூணு ஆர் ஸ்கொயர் மைனஸ் பதிமூணு ஆறுன்னு வருமா? ப்ளஸ் ஆகாதுங்க. ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது எதுவுமே இல்லைன்னா ஜீரோ ஆயிரும். பாருங்க, இங்கே மூணு ஆறு இருக்குது, பதிமூணு ஆறு இருக்குது. கேன்சல் பண்ணால் மைனஸ் பத்து ஆறுன்னு வருமா? ஆர்டர் நம்ம எடுத்து எழுதுனாங்கன்னா என்ன வரும் நமக்கு? மூணு ஆர் ஸ்கொயர் லெஸ் பண்ணால் மைனஸ் பத்து ஆர் இங்கே ப்ளஸ் மூணு ஈக்குவல் ஜீரோ. நமக்கு இது காரணி மெத்தடில் வந்துடுச்சு. அப்போ வந்து மூணு இன்ட்டு மூணு, இங்கே என்ன நம்பர் இருக்குதோ அந்த நம்பரை கொண்டு போய் இங்கே பெருக்கணும். இது கூட பெருக்கி தான் நம்ம வந்து காரணிப்படுத்த முடியும். மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, இங்கே மைனஸ் பத்து. அப்போ நமக்கு பெருக்குனா மூணு ஒன்று கூட்டினால கழிச்சுனா மைனஸ் பத்து ஒன்று. ஒன்று இன்ட்டு ஒன்பதுன்னு போடலாமா? ஒன்று இன்ட்டு ஒன்பது ஒன்பது, இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்பது, மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்பது, மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு ஒன்று இன்ட்டு ஒன்பது ஒன்பது, மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்பது குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டினா மைனஸ் பத்து. இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? அதுக்கு முன்னே இங்கே மூணுக்கு இந்த மூணில் எதனா கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்த்தீங்கன்னா மூணு டிவைட் பை மூணு போடலாமா? இங்கே ஒன் மைனஸ் ஒன்று பை மூணுக்குது, கேன்சல் ஆகாது. இங்கே ஒன்பது பை மூணுக்குது, ஒரு மூணு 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 ஒன்பது. சரிங்களா? இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதை வகுத்து பாருங்கள். வ வகுத்து கேன்சல் ஆகுதா ஆகலையான்னுட்டு. இது கேன்சல் ஆகலை. அப்போ என்ன வருங்க? மூணு ஆர் மைனஸ் ஒன்று இன்ட்டு கேன்சல் ஆகிடுச்சா? அப்போ என்ன வரும்? ஆறு மட்டும் வரும், மைனஸ் இங்கே மூணு ஈக்குவல் ஜீரோ. செப்பரேட்டு பிரித்து எழுதும் போது மூணு ஆர் மைனஸ் ஒன்று equal zero comma r minus மூணு ஈக்குவல் ஜீரோன்னு வருமா? இப்போ மூணு ஆர் இந்த பக்கம் இருக்கும், மைனஸ் ஒன்று ஈக்குவல் இங்கே இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் ஒன்னாக மாறும். அப்போது மூணு ஆர் ஈக்குவல் ப்ளஸ் ஒன்று, ஆரோட மதிப்பு மட்டும்தான் வேணும். அப்போ ஆர் ஈக்குவல் ப்ளஸ் வந்து பக்கம் பெருக்கல் இருக்கிற ப்ளஸ் மூணு இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் வருமா? ஒன்று பை மூணு வரும். இது ஆரோட மதிப்பு. அதே போல் இந்த பக்கம் மைனஸ் மூணாகுதா? ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் மூணாக மாறுமா? ஆர் ஈக்குவல் ப்ளஸ் மூணு. சரிங்களா?
இப்போ நமக்கு ஏ வந்து ஏழு கிடச்சிருக்கு. முதல் உறுப்பு ஏ ஏ வந்து ஏழு இருக்குது. அதே போல் பொது விகிதம் நமக்கு என்ன கிடச்சிருக்கு? ஆறு வந்து ரெண்டு கிடச்சிருக்கா? அப்போ அடுத்தடுத்த மூன்று உறுப்புகள் நமக்கு வந்து ஆறு ஒன்று பை மூணுக்கும் கண்டுபிடிக்கணும், ஆறு மூணுக்கும் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அப்போது அப்போது ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏ ஈக்குவல் ஏழு கமா ஆறு ஈக்குவல் ஒன்று பை மூணு. இப்போ ஏவோட மதிப்பு ஏழுன்னும் போது ஆறு வந்து ஒன்று பை மூணு கொடுத்துருக்குமா? அப்போது தேவையான அடுத்தடுத்த மூன்று உறுப்புகள் என்னது? A divide by R comma A comma ஏஆரா தேவையான அடுத்தடுத்த மூன்று உறுப்புகள். இதில் பிரதி இல்லாமா? பிரதியிடும் போது என்னாகும் நமக்கு பாருங்கள், ஏ வந்து என்ன ஏழு டிவைட் பை ஆர் வந்து ஒன்று டிவைட் பை மூணு கமா ஏ வந்து ஏழு கமா ஏ வந்து ஏழு ஆர் வந்து இன்ட்டு ஒன்று பை மூணு. சரிங்களா? இப்போது இங்கே ஒன்று பை மூணு வகுத்தல் இருக்கா? இது வந்து பெருக்கல்ல மேலே அப்படி பின்னத்தில் இருக்கிறது மாறி எழுதும் போது மூணு பை ஒன்று வருமா? அப்போ மாறி எழுதும் போது என்ன வரும்? ஏழு இன்ட்டு மூணு டிவைட் பை ஒன்று வருமா? கமா ஏழு அப்படியே வந்துடும். ஏழு ஒன்று பெருக்கல் இருக்கா? பெருக்குனா ஏழு டிவைட் பை மூணு வருமா? ஈக்குவல் இப்போ ஏழு இன்ட்டு மூணு இருபத்தி ஒன்று, கீழே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலான்னு ஒன்று தான், கமா ஏழு கமா ஏழு டிவைட் பை மூணு. இது பார்த்தீங்கன்னா ஏ ஈக்குவல் ஏழுன்னும் போது ஆறு வந்து ஒன்று பை மூணு, அதுக்கான அடுத்தடுத்த மூன்று உறுப்புகள். அதே போல் இன்னொன்று இருக்கு நமக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஏ வந்து ஏழுன்னும் போது ஆறு பார்த்தீங்கன்னா அடுத்து மூன்று ஒரு மதிப்பு இருக்கா? அதில் பிரதியிட போகிறோம். எனில் தேவையான அடுத்தடுத்த மூன்று உறுப்புகள், தேவையான அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். A divide by R comma A comma ஏஆரா? இப்போ இதில் பிரதி இல்லாமா? ஏவோட மதிப்பு ஏழு டிவைட் பை ஆரோட மதிப்பு மூணு கமா ஏவோட மதிப்பு ஏழு கமா ஏவோட மதிப்பு ஏழு ஆரோட மதிப்பு மூணு. சரிங்களா? இந்த ஏழு பை மூணு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அப்படியே எடுத்து நம்ம எழுதிக்கலாம். ஏழு டிவைட் பை மூணு கமா ஏழு கமா ஏழு இன்ட்டு மூணு இருபத்தி ஒன்று. இப்போது நமக்கு தேவையான அடுத்தடுத்த மூன்று உறுப்புகள் என்ன? ஏழு பை மூணு கமா ஏழு கமா இருபத்தி ஒன்று. சரிங்களா? சரி, அப்படியே நமக்கு ஆப்போசிட்டில் வந்திருக்கும். நீங்கள் போட்ட சம் சரியா இல்லையான்றது இந்த மாதிரி நீங்கள் எடுத்து எழுதும் போது நேர் ஆப்போசிட்டில் வரதை பார்த்தாவே நமக்கு கரெக்டு அப்படின்னு தெரியும். ப்ளஸ் இந்த மா இந்த மாதிரி மாடல் இருக்கிற சம்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான சம்ஸ். கொஞ்சம் கவனமாக எங்கே எதை நம்ம மாற்றணும் அப்படின்றத கரெக்டாக பார்த்துக்கோங்க. பொது வித்தியாசம்னா என்ன, பொது விகிதம்னா என்ன, இதுக்கான வேரியேஷன் கொஞ்சம் க நல்லா கவனிச்சுக்கோங்க.